சற்று முன் வெளியான தகவல், பழைய ஓய்வூதிய திட்டமானது அரசு ஊழியர்களுக்கு காத்திருக்கும் ஒரு மகிழ்ச்சியான தகவல். அதை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்க. தமிழகத்தில் தற்போது பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம்தான் அமலில் உள்ளது. மத்திய அரசு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து இந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. ஆனால் இந்த திட்டத்தில் பல குளறுபடிகள் இருப்பதாக அரசு ஊழியர்கள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். மேலும் பழைய ஓய்வூதிய திட்டத்தையே அமல்படுத்தவும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இதனால் பல மாநிலங்களில் அரசு ஊழியர்கள் கோரிக்கை வைத்தாலும் தமிழகத்தில் இந்த பிரச்சினை பெரிதானது. அதே சமயம் தேர்தல் நெருங்குவதால் இந்த ஆண்டுக்குள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த அரசு ஊழியர்கள் அரசுக்கு அழுத்தம் கொடுத்து வருகிறது. இதனால் அரசு சார்பில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செய்ய குழுவும் அமைக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் ககன்தீப் சிங் பேடி தலைமையிலான குழு வரும் செப்டம்பர் முப்பதாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் அறிக்கை அளிக்க இருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி உள்ளது. இதனால் பழைய ஓய்வூதியம் தொடர்பாக அறிவிப்பு வெளியாகலாம் என்றும், செப்டம்பர் இறுதிக்குள் அல்லது அக்டோபர் மாதத்தில் அரசு ஊழியர்களுக்கு நல்ல செய்தி வெளியாகலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிச்சயம் அமல்படுத்துவார் என கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ரூபாய் மூவாயிரம் பாஸ் திட்டம், எத்தனை முறை டோல்கேட் இலவசமாக கட்டலாம் என்பது இங்கே பார்ப்போம். அதாவது ஃபாஸ்டேக் பொறுத்தவரை இந்தியாவில் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகளில் சுங்க சாவடி மூலம் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. நெடுஞ்சாலைகளை பராமரிப்பதற்காக இந்த கட்டணங்கள் வசூலிக்கப்படுகிறது. முன்பு டோல்கேட்களில் கட்டணங்கள் பணமாக வசூலிக்கப்பட்டது. இதில் பல்வேறு முறைகேடுகள் நடப்பதாக கூறப்பட்டு வந்த நிலையில் கடந்த ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னர் ஃபாஸ்டேக் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதன்படி ஃபாஸ்டேக்கில் ரீசார்ஜ் செய்து கொண்டால் டோல்கேட்டில் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறப்பட்டுள்ளது. ஒவ்வொரு டோல்கேட்டையும் கடக்கும்போது பணம் தானாகவே எடுத்து கொள்ளலாம் கொள்ள எடுத்துக்கொள்ளப்படும். இதனால் வாகன ஓட்டிகளின் நேரம் மிச்சப்படுத்தப்படும். தற்போது மத்திய அரசு டோல்கேட் கட்டணங்கள் சம்பந்தமான புதிய விதியை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன்படி வணிக நோக்கமற்ற தனியார் வாகனங்கள் ரூபாய் மூவாயிரம் கட்டணம் செலுத்தி பாஸ் போன்று பாஸ் பெற்றுக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வணிக நோக்கமற்ற கார்கள், வேன்கள், ஜீப்கள் இதன் மூலம் ஒரு வருடத்திற்கு இருநூறு முறை இலவசமாக பயணம் செய்யலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவும் ஃபாஸ்டேக் மூலம் தான் செயல்படும் என்று கூறப்படுகிறது. இந்த திட்டத்தை மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். வரும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இந்த புதிய மூவாயிரம் பாஸ் திட்டம் அமலுக்கு வர உள்ளது. இந்த பாஸ் திட்டத்தில் மூலம் நெடுஞ்சாலைகளில் அதிகமாக பயணிப்பவர்களுக்கு ரூபாய் எட்டாயிரம் முதல் பத்தாயிரம் மிச்சமாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மூவாயிரம் பாஸ் பெற்றால் ஒரு வருடம் அல்லது முதல் இருநூறு பயணங்களுக்கு இந்த பாஸ் செல்லுபடி ஆகும். அதன் பிறகு மீண்டும் ரீசார்ஜ் செய்து கொள்ள வேண்டும். இந்த புதிய முயற்சி பயணிகளுக்கு ஒரு சிறப்பாக அனுபவத்தை கொடுக்கும் என்று மத்திய அரசு தரப்பில் கூறப்படுகிறது. தற்போது இந்தியாவை பொறுத்தவரை ஒவ்வொரு அறுபது கிலோ மீட்டருக்கும் ஒரு சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் ஒரு சில இடங்களில் அறுபது கிலோமீட்டருக்கு உள்ளேயே இரண்டு சுங்கச்சாவடிகள் அமைக்கப்படுகிறது. இது தொடர்பாக பல்வேறு புகார்கள் எழுந்து வந்த நிலையில் இந்த பாஸ் திட்டமானது பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளது. விரைவில் ஃபாஸ்டேக் பதில் சாட்டிலை ஜிஎஸ்டி மூலம் ஒவ்வொரு வாகனமும் எத்தனை கிலோமீட்டர் பயணம் செய்கிறதோ அதனை பொறுத்து கட்டணங்கள் வசூலிக்கப்படும் திட்டம் கொண்டு வரப்பட உள்ளது. இதனால் ஏற்கனவே வெளிநாடுகளில் இது போன்றதான் கட்டணங்கள் வசூலிக்கப்படுகிறது. அதன் முன்முயற்சியாக தான் இந்த மூவாயிரம் ஃபாஸ்டேக் த பாஸ் திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் புதிய ரேஷன் கார்டு வழங்கப்பட்டுள்ளது. அதாவது பழனியில் ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கும் எம்எல்ஏ செந்தில்குமார் புதிய ரேஷன் கார்டுகளை வழங்கினார். பழனியை அடுத்து நெய்க்காரப்பட்டி, ஆயக்குடி, பாலசமுத்திரம், பாம்பன்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் ஆறுநூறுக்கும் மேற்பட்டோர் புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்துள்ளனர். இதில் முதல் கட்டமாக நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பேருக்கு ரேஷன் கார்டு வழங்கும் விழா எம்எல்ஏ செந்தில்குமார் தலைமையில் நடந்தது. அவர் பேசுகையில், தற்போது வந்துள்ள ரேஷன் கார்டுகளை இந்த விழா மூலம் உடனடியாக வழங்கப்படுகிறது. இன்னும் நான்கு நாட்களுக்குள் மேலும் இருநூறு நபர்களுக்கும் அடுத்த ஒரு சில நாட்களில் மீதமுள்ள அனைவருக்கும் ரேஷன் கார்டு வழங்கப்படும். ஒரு நபர் ரேஷன் கார்டுகள் வழங்கவும் நடவடிக்கை எடுக்கவும் என்றார். தாசில்தார் லட்சுமி, பிடிஓ. அது மட்டுமில்லாமல் ரேஷன் கடைகளில், அதாவது திருவள்ளூர் மாவட்டத்தில் திருத்தணி, பொன்னேரி, திருவள்ளூர் உள்ளிட்ட ஒன்பது தாலுகாக்களில் ஆயிரத்தி நூற்றி எட்டு ரேஷன் கடைகள் உள்ளன. இங்கு உணவுப் பொருட்கள் சரியான எடையில் வழங்க வேண்டும் என்பதற்காக ரேஷன் கடைகளில் எடையும் எடை போடும் எலக்ட்ரானிக் தராசை பிஓஎஸ் மிஷினுடன் ப்ளூடூத் வாயிலாக இணைத்து எடை போடும் புதிய நடைமுறை அமலுக்கு வந்துள்ளது. இதனால் தராசில் எடை போடும் போது அதற்கு அளவு குறையாமல் துல்லியமாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த நடைமுறை பயனாளிகளின் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. அதே நேரத்தில் பொருட்கள் வாங்க நீண்ட நேரம் வரிசையில் காத்திருக்க வேண்டிய இருப்பதால் கடும் அவதிப்பட்டுள்ளன. திருத்தணி தாலுகா திருவாலங்காடு அருகே பழையனூர் கிராமத்தில் அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு ரேஷன் அட்டைதாரர்கள் உள்ளனர். அவர்களுக்கு பொருட்கள் வழங்க காலதாமதம் செய்வதாக புலம்பி வருகிறார்கள். ப்ளூடூத் இணைப்பு தராசில் எடை போட ஒரு கார்டுக்கு ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் வரை ஆகிறது. இதற்கு முன் பில் போட்ட பின் பொருட்கள் வழங்கப்பட்டன. தற்போது பொருட்கள் வாங்கிய பின் பில் போடப்படுகிறது. ஒரு குடும்ப அட்டைதாரர்கள் நான்கு பொருட்கள் வாங்கும்போது பொருட்களின் அளவு ஒன்றன் பின் ஒன்றாக தானியங்கி முறையில் பதிவு செய்யப்பட்டு பில் போடப்படுகிறது. இதனால் மக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து வருகிறார்கள். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.